என்ன?
வணக்கம் அரவிந்தன். அதே மாதிரி என்னுடைய அன்பான பார்வையாளர்களுக்கு உங்களுக்கெல்லாம் காலை ஒரு உற்சாகமான வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் காலை வணக்கம் என்று கூறிக்கொண்டு, புதிய வ எப்பயுமே நம்முடைய அரவிந்தன் புதுசாக வந்தாலே ஃபஸ்ட்டு அவர் தான் போடுவார். என்னுடைய பார்வையாளர்களே உண்மையிலே வந்து நிறைய நம்முடைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. இருந்தாலும் அரவிந்தனுக்கு வந்து வேறையா வந்து பர்டிகுலராகவே ஒரு வாடிக்கையாளர் இருக்கின்றார்கள். அதே மாதிரி அரவிந்தனுடைய பார்வையாளருக்கும் காலை வணக்கத்தை சொல்லி, என்னுடைய வாடிக்கையாளருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி, எல்லாம் வல்ல சிவன் அருளால் புதிய வாகனங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு வாகனங்கள் வந்திருக்கின்றது.
அதை விட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு கயஸ் வேன் எல்லாம் வந்திருக்கு.
எல்லாம் ஆமாங்க, என்னுடைய பார்வையாளர்களே, இருபது முழு விலையே இருபத்தி ஆறு லட்சத்துக்கு ஒரு இசுசு கம்பெனி ஜப்பான் நாட்டை சேர்ந்து பன்னெண்டு பேர் போகக்கூடிய ஒரு வாகனம் வருக்கின்ற காணொலி உள்ளுக்கு வந்து பார்க்க போறீங்க. அதே போல முதலாவது எப்பயும் சொல்றது என்னன்னா வந்து டேட்ஸ் வந்து நீங்கள் எப்பயுமே பழைய இதில் பார்க்கும்போது உங்களுக்கு டேட்ஸ் குழப்பமாக இருக்கிறனால தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறு புதன்கிழமை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினோராம் மாதம்.
ஓ,
மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், இன்றைக்கி இருபத்தாறாம் தேதி பதினொன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. தற்போது எஸ்எஸ் காசலில் புதிய வரவாக நாலு வாகனங்கள் வந்துள்ளது. அதே மாதிரி அரவிந்தன் கேட்பார், என்ன வாகனம்ல காணான்னு சொல்லுங்க.
அது அங்கே கூடுதலான வாகனம் ஒன்றும் இல்லை, எல்லாம் புதுசாக தான் இருக்குது. பழைய வாகனம் எல்லாம் எல்லாம் விலப்பட்டுடுது போல.
ஆமாங்க, அதுக்கு வந்து எல்லாமே வந்து அது வந்து உண்மையிலே வந்து எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னென்னா வந்து என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கீங்க. அதே எப்பயும் சொல்கிறது தாங்க, என்னுடைய வாடிக்கையாளர்களே எப்பயுமே ஒரு வியாபாரம் வந்து எதனால் அதனால் நடக்குன்னா வந்து ஒன்று நம்பிக்கை. அதே மாதிரி மீண்டும் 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 நான் சொல்லிக்கொள்ள வருவது என்னன்னா, ஸோ எனக்கு எப்பயும் இந்த அளவுக்கு நிறைய கஸ்டமர் வாடிக்கையில் வரணும். எல்லாம் நீங்கள் வந்து ஒன்று உங்களுக்கு தெரியும், எஸ்எஸ் காசெல்லாம் ரொம்ப விலை வந்து கம்மின்னு சொல்கிறீங்க. ஸோ அதில் வந்து அதில் வாடிக்கையாளர் வந்து வாங்கினவங்களே அவங்க அண்ணா அவங்க ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், பிற மாவட்டங்கள் கொழும்பாக இருக்கட்டும், கன்னியாக இருக்கட்டும், முக்கியமாக பெட்டிக்குளம் மட்டக்களப்பு சேர்ந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த எல்லா பக்கத்தும் நிறைய ஆதரவு வந்து கொண்டிருக்கிறது. வந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றது.
அதை விட ஆட்டோவும் வந்திருக்கு போல. ஜி நம்பர்.
ஆமாங்க, ஆட்டோ ஒன்று வந்திருக்குது. இதுவும் வள வள கொல கொலன்னு சொல்லாமல் ஆட்டோ ஒருக்க காட்டுங்க. முதல் விலையே முதல் விலையே ஃபர்ஸ்ட் விலையே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஜி.
ஓ, ஜி நம்பரா?
ஆமாங்க, ஜிஐ ஐம்பத்தி ஆறு சைபர் மூன்று. சிறிய சிறிய வேலைகள் இருக்குங்க. இது வந்து வாது மாற்றினது. இது முழு விலையுமே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நிச்சயமாக விலை குறைக்கப்படும். அதுக்கு சொல்லி பெரிய விலை குறைக்க மாட்டோம். ஆனால் என்னுடைய பார்வையாளர்கள் இங்கே வார வாகனங்கள் ஒரு அஞ்சு நாள் கூட நிற்காதுங்க.
ஓ
அதனால் யார் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்களோ நம்பர்ஸை வந்து அரவிந்தன் போடுவார். அரவிந்தன் ஜப்னான்னு யூடியூப்பில் போய் பார்க்கலாம், அப்படி எஸ்எஸ் காசில் ஜப்னான்னு பார்க்கலாங்க. ஸோ என்னுடைய பா
ஓ, அதை விட இந்த ஆட்டோ டயர்கள் எல்லாம் நல்ல டயர்களோட தான் இருக்குது.
ஆமாங்க. மற்றபடி இதில் வந்து என்னைய விட அனுபவம் உள்ளவர் யாருன்னா அரவிந்தனுக்கு ஆட்டோவை பற்றி பிரித்து மேய்வார். அரவிந்தனே இன்னைக்கு காய்க்க போகிறார், அந்த ஆட்டோவை பற்றி ஃபுல்லாக காய்ப்பார்.
ஆ சரி, இது வந்து ஒரு டூ ஸ்ட்ரோக் தானே? டூ ஸ்ட்ரோக் ஆட்டோண்டு. அதை விட டயர் வளங்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களோட இருக்குது.
சின்ன ராயண்ணா சொன்ன மாதிரி சின்ன சின்ன வேலையில் இருக்கலாம். ஆனால் விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. லீசிங் வசதியும் இதுக்கு செய்து தருவார். நீங்கள் இங்கேயே வந்து லீசிங் வசதியும் செய்து கொள்ளலாம். அதை விட பட்டன் சீட்டுகள் எல்லாம் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ அதுக்கேற்றபடி தான் நிற்கும். உங்களுக்கு புது ஆட்டோமாக இருக்காது. டயர்களை சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அடுத்த ராயண்ணா இது பதினேழு டேஸ் ஒன்று இருக்குது லான்சர் கார். என்ன மாதிரி
ஆமாங்க, இது வந்து ஜிஎல்எக்ஸ் லான்சர் அப்படிங்கிற கார். இந்த கார் இருக்கும் முதல்ல சுற்றி வர காட்டுங்க, கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் கார். அதே மாதிரி கீழே வந்து
எத்தனையாம் ஆண்டு பதினேழு டேஸ் அப்படியா?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு தாங்க வரும்.
பாருங்க உள்பக்கங்களை நான் காட்டுறேன். கார் வந்து நல்ல நீட்டாக நிற்கும். மேனுவல் கியர் தான். ஏசிகள் வேலையுமா?
ஏசி வேலை செய்யாது. இது நாம வெளி பார்வைக்கு ரொம்ப அழகாக இருந்ததுக்கு ஏசி வேலை செய்யாது.
ஏசி வேலை செய்யாது. ஆனால் பதினேழு டேஸ் நல்லா நிற்கு கார்.
அதே மாதிரி கொஞ்சம் இருக்கா. ஆமாங்க, அதே மாதிரி என்னுடைய பார்வையில சொன்ன இதில் வந்து சில பல வருடங்களாக டேக்ஸ் இல்லை. டேக்ஸ் இல்லாமல் நீங்களே எடுத்துக்கொள்றேன்னா வந்து உங்களுக்கு வந்து முழு வேலையும் உங்களுக்கு தரலாம், பதினாலு லட்சம் தரலாம்.
ஓ பதினாலு.
ஆமாங்க, இது வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்ட்டில் வந்து அரசாங்கத்தில் வந்து டெண்டரில் எடுத்து எனக்கு வந்தது. ஸோ அதில் வந்து சில பல வருடங்கள் டேக்ஸ் இல்லை.
ஓ ஆ
டேக்ஸுக்கு அன்னாலும் எவ்வளோ போகும் தெரியாது. நான் வந்து டேக்ஸோட வந்து வரக்குள்ள விலை கூட வரும். இப்படியே தரேன்னா உங்களுக்கு முழு விலையும் பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரலாம்.
ஓ பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேன்.
ஆமாம், நீங்கள் டேக்ஸ் எடுக்கிறேன்னா டேக்ஸ் அப்படின்னா டேக்ஸுக்கு எவ்வளோ போகுதோ அந்த விலையை கழித்து கொண்டு கூட தரலாம்.
ஆ அப்படியா?
அப்படி இல்லை டேக்ஸ் எடுத்து அதில் விலை கூடும். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னுடைய பார்வையாளர்களே எப்பயுமே நான் சொல்கிறது, நாங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க வாகனங்கள். அது அப்படி இல்லைங்க உண்மை. நீங்கள் நேராக வந்து பார்த்தா வந்து அது வித்தியாசமாக இருக்கும். ஸோ அது ஏன்னா தூரத்துலேருந்து வருவீங்க, கிட்டத்துலலாம் வந்து பெட்டிக்குள்ள வந்து வாரீங்க, நைட் பஸ் ஏறி வாரீங்க, அங்கே வந்து பார்த்தா வந்து கலர் வித்தியாசமாக இருக்குது.
ஓ
இதெல்லாம் நூற்றுக்கு நூறு வாகனங்கள் அல்ல.
அதை விட உங்களுக்கு விரும்பின காரை ஃபோட்டோவும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி.
அதனால் ஆமாங்க, ஃபோட்டோஸ் நான் நீங்கள் எனக்கு ரொம்ப வந்து கால் எடுத்தீங்கன்னா வீடியோ கால்ஸ்க்கு வாங்க, அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோஸ் அனுப்புவேன்.
ஓ
ஏன்னா ஃபோட்டோஸில் வந்து எதெல்லாம் அழகாக காட்டுகின்றதோ அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃபோட்டோஸ். ஸோ என்னுடைய வாடிக்கையாளர்களை எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த காணொலியே இருக்கும்.
ஓ மாச்சு
ஸோ அடிக்கடி நான் அதை சொல்கிறது, நம்ம வந்து உண்மையாக சொல்லிட்டு எவ்வளோ காலம் இருக்கின்றோம் இல்லை, நாங்கள் என்ன காலம் எவ்வளோ காலத்தை கொஞ்சம் காலத்தை என்ன செஞ்சோன்றது தாங்க முக்கியம் முக்கியம். ஸோ வாங்க, இந்த காருக்கு முழு விலை பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ப பதினாலு ஐம்பது டேக்ஸ் எடுக்க வேணும்.
ஆமாம், இந்த காரை கொஞ்சம் கலைக்கு தான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வந்து கப் செட் இருக்கின்றது.
டயர் அதை விட டயர் புது டயர்
அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்க்கு எடுத்து காட்டுங்க. யார் அரவிந்தர். ஒரு ஃபுல் லைட் இருக்குது, ஒரு ஸ்பைலர் இருக்குது. ஸோ சிறிய விலைக்கு நம்மளுக்கு ஸ்டைலிஷாக ஓடுறதுக்கு நல்ல கார். ஆனால் வந்து டேக்ஸ் இல்லாமல் ஓடும்போது போலீஸில் பிடிப்போம். கட்டாயம் டேக்ஸ் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் ஓடணும்.
டேக்ஸ் எடுக்கலாம் அண்ணா. அது நார்மல் ஒரு ஃபைன் ஒன்று வரும்.
ஆமாங்க, கொழும்புல போய் அலையணும், சும்மா இல்லை. கொழும்பு போனால் ஒரு நாளைக்கு இங்கே வந்து எட்டு ஹவர் பயணம் கொழும்புல. அங்கே போனால் சாப்பாடு செலவாக இருக்கும், இன்னொருத்தரை வந்து பிடிக்கணும், நமக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஓ
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு மனசுக்கு பிடிச்சி நமக்கு எடுக்க முடியுன்ற வாடிக்கையாளர் சிலவங்க நல்ல அனுபவம் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஈஸியாக எடுத்துருவாங்க,
ஓ மற்ற இதுக்குரிய ஆட்களும் இருக்கக்கூடும். அதுக்கு செய்யலாமா?
இருக்கக்கூடும். அதே இதெல்லாம் நேர்மையாக செஞ்சீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை வராது. அதே மாதிரி யார்ட்டையும் வந்து லஞ்சம் கொடுக்காம நீங்கள் டிரெக்டாகவே எடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓ
என்னுடைய பார்வையாளர்களே வாங்க, அடுத்த வாகனத்துக்கு அப்படியே போவோம்.
அடுத்த ஒரு வேன் ஒன்று நிற்கு எத்தனை பேர் போகக்கூடிய வேன் இது?
வாங்க நான் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இது இசூசு, அதாவது ஜப்பான்ல வந்து இசூசு ஹெல்ப் பண்ணால் சரியான ஃபேமஸ்ங்க. ஸோ இது வந்து டொல்பின் மாதிரி மார்க்கெட்டிங் காட்டியுமே எப்பயுமே எங்களுடைய ஒரு பன்னெண்டு பேர் போகக்கூடிய இன்னைக்கு ஒரு டொல்பின் இருக்குன்னா குறைஞ்சது அறுபது லட்சத்துக்கு மேலே வரும்.
ஓ,
ஆனால் இதன் முழு விலையுமே இருபத்தி ஆறு லட்சம் தான் சொல்கிறோம்.
இருபத்தி ஆறு தான்.
இருபத்தி ஆறு லட்சம், அதுலேயும் பதினெட்டு லட்சம் ரூபா லீஸ் எடுக்கலாம்.
ஆ, பதினெட்டு லட்சம் லீஸ் எடுக்கலாம், இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்.
வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
டயர் நான் சொல்கிறேன் ஒரு அரை கண்டிஷன் டயர் தான் வரும். டயர் மற்ற எலோ வீல்களோட இருக்குது. வாகனம் நல்லா தான் நிற்க.
ஸோ இதெல்லாம் யார் யாருக்கு உகந்தது அப்படின்னா சின்ன ஸ்கூல் ஆயிரம் ஓடுவீங்க. நமக்கு ஒரு டொல்பின் வேன் வாங்கும்போது பெரிய ஒரு முதல்ல போட்டு அந்த பிள்ளைகள் கொடுக்கின்ற வா அது வாடகை காசு, அது என்ன சொல்றது வேன் ஃபீஸ் அப்படின்றது அது ஒன்றா தான் இருக்கும்.
ஓ ஆமாம்.
ஆனால் நீங்கள் எடுக்க போகிற விலை எவ்வளோ? இருபத்தி ஆறு லட்ச ரூபா. கொஞ்சம் விலையை குறைப்போம்.
ஆ, லீஸும் கூட தர்றாங்களே பதினெட்டு லட்சம்.
ஆமாம், இதுக்கு பதினெட்டு லட்சம் அந்த விலைக்கு, அதாவது அந்த வண்டிக்கு ஒரு வேற வேற பெறுமதி இருக்கும். அதில் அரைவாசி தருவோம். பதினெட்டு தந்தா எவ்வளோ நீங்களே பார்த்துக்கோங்க.
அதை விட ஐம்பத்தெட்டு டேஸ் எத்தனை அமௌண்ட் பதிவாக இருக்குன்றாயன்?
பார்ப்போங்க, நான் அதில் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஓ,
நீங்கள் நார்மலாக காட்டுங்க. ஐம்பத்தெட்டு பத்து நாற்பது நம்ம வாங்க.
பத்து நாற்பது.
இந்த வேனை கொஞ்சம் உள்ளுக்கு நல்லா காட்டுங்க.
உள்பக்கங்களை நான் பார்ப்போம்.
ரெண்டு நாலு ஆறு ஆறும் நாலும் பத்து, மொத்தம் பத்து.
என்ன இது பெரிய கைரூபமாக இருக்கு. அந்த சீட்டுகள் இதுகள் எல்லாம் கொஞ்சம்.
ஆமாங்க அரவிந்த், இங்கே பாருங்க. சின்ன பிள்ளை ஸ்கூல் போகிற அயருக்கு அயர் போகிறவங்களுக்கு சூப்பர்.
ஓமோ,
அதே மாதிரி உள்ளுக்கு கண்டிஷன் நல்லா இருக்குன்றது.
உள்ளுக்கெல்லாம் நீட்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் பாருங்க, ஒரு கோடி ரூபா வேன் மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு இருபத்தாறு லட்சத்துக்கு. ஆனால் வேனை நீங்கள் ராயனை சொல்கிற மாதிரி வடியை பார்த்து எடுத்து நீங்கள் ஓடலாம் கயர்.
என்னுடைய பார்வை பார்வையாளர்களே, இந்த வேனில் வந்து பவர் ஸ்டீரியன் வந்து வேலை செய்தில்லை, அதை ஒருக்கா பார்க்கணும்.
ஆ, பவர் ஸ்டார். ஓ,
மற்றபடி வேன் நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டுவாங்க. பத்து இடத்துல பத்து சேல், எத்தனை சேலுக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் வருங்க.
உண்மைதானோ. ஓ,
பார்த்துட்டு இங்கே விலை குறவாக இருந்தால் வாங்க. ஏன்னா இது வந்து ஏற்கனவே விலை குறைச்சி தான் விற்கிறது.
அடுத்த லீசிங் வசதி செய்து கொடுப்பீங்களாண்ணே?
அது வந்து எஸ்எஸ் காசையில் எப்பயுமே செஞ்சு கொடுப்போம்.
ஆ, அது
நம்ம எந்த கம்பெனி ஃபேவர் பண்ண மாட்டோம். உங்களுக்கு விருப்பமான ஒரு கம்பெனிக்கு நாங்கள் சஜெக்ஷன் பண்ணுவோம்.
ஓ, அதை விட கியர்
முன்னுக்கும் கொஞ்சம் இருக்க வரேன். முன்னுக்கு டிரைவர் இல்லாமல் அப்போ அப்போ இங்கே இன்னும் எத்தனை பத்து பேரா பத்து பன்னெண்டு பேர்கிட்ட போகலாங்க மொத்தம்.
முன்னுக்கு முன்னுக்கு மூன்று பேர் இருக்கலாமே.
ஆமாங்க,
டிரைவரோட இன்னும் ரெண்டு பேர் கூட இருக்கலாம். இதுவும் ஒரு சீட் தான்.
ஆமாம்
இது நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூல் அல்லது அந்த காமன்ஸ் அந்த கூடுதலாக அந்த ஓடுற ஆட்களுக்கு.
ஆமாங்க. அதாவது மனம் கொண்டதே மாளிகைன்னு சொல்லுவாங்க அரவிந்த்.
ஓ
உண்மையிலே எங்கள்கிட்ட வந்து சின்ன விலையில வந்து இன்னைக்கு வந்து யாழ்ப்பாணமாக இருக்க பிற மாவட்டத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு வேன் இருக்கின்றது. எங்கள் ஊரை சுற்றி காட்டுவதற்கு ஒரு நாள் பேக்கேஜ் நீங்கள் பத்தாயிரம் எடுக்கலாம், நார்மலாக எடுக்கலாம், பத்து பன்னெண்டாயிரம் எடுக்கலாங்க.
ஓமோ,
ஆனால் டீசலுக்கு ஒரு ரெண்டாயிரம் போனாலும் உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா.
கூடுதலா
அதில் வந்து மற்ற கணக்கெல்லாம் பார்த்தா கூட உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐயாயிரம் மிஞ்சுங்க.
இது டீசல் எவ்வளோ பிடிக்கும்
டீசல் வந்து அன்னளவாக பன்னெண்டு தொடக்கம் பதினாறு வரைக்கும் செய்யும்.
செய்ய?
பதினா பன்னெண்டுக்கு மேலேயும் பதினாலுக்கு கீழே செய்யும்.
ஓ,
நம்மெல்லாம் வந்து வயசு போனவங்க கொஞ்சம் தன்மையாக ஓடுவோம், ஸ்பீடாக ஓடினா பன்னெண்டு தான் செய்யும்.
ஆ சரி. எவ்வளோத்துக்கு நாங்கள் ரேஸ் பண்ணி ஓடுறோமோ அவ்வளோத்துக்கு டீசல் குடிக்கும். ஓடுறதுல தன்மையில இருக்குது.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
கூட வாகனங்கள் அப்படித்தான். மற்ற என்ன ஒரு வேலையும் இல்லை, நார்மலாக எல்லாம் ரீகண்டிஷன் செய்திருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எல்லாம்.
செய்துதான் இருக்கு வேன். டயர் வந் டயர் வந்து அரை கண்டிஷன் தான் இருக்குது. இது வந்து ஜப்பான் இசோஸ் இசோஸ் கம்பெனி உங்களுக்கு தெரியும். இசோஸ் ஏற்கனவே ஜப்பானில்.
நீங்கள் இசுசுனா வேண்டிய ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஜப்பானுக்கு வேண்டிய ஸ்பேர் பார்ட்ஸ்.
ஓ
இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னுடைய வாடிக்கையில் இங்கே அதாவது எஸ்எஸ் காசையில் எந்த ஒரு பொருள் வேண்டினாலுமே வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸுக்கு தட்டுப்பாடு வராது. ஏன்னா எங்கே இல்லாட்டியுமே நாங்கள் ஆர்டர் பண்ணி தருவோம். அது வந்து கம்பெனியில் வர ஒரு பெனிஃபிட்டுங்க எஸ்எஸ் காசையில் அப்படின்ற ஒரு பெனிஃபிட் இருக்குது.
ஓ ஆமாம். அதை விட சும்மா நார்மலாக கண்டி அல்லது பஞ்சாயத்தை போனாலே சும்மா ஒரு நார்மல் விலையில் எடுத்துடலாம்.
இதுக்கு எடுக்கலாங்க, வேண்டிய பார்ட்ஸ் எடுக்கலாம்.
ஓ
அதே மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஐம்பது லட்சமோ எழுபது லட்சமோ கொடுத்து ஸ்கூல் ஆயிரம் இல்லாட்டி ஒரு வயர் ஓடுறவங்களுக்கு வந்து அழகாக இருக்காதுங்க. ஆனால் உங்களுக்கு உழைப்பை தரும். அப்படி இல்லை சீட்டெல்லாம் கழட்டிட்டு ஒரு டெலிவரி பண்ணுறவங்களுக்கு உகந்தது.
சேல்ஸ் செய்யலாம். சும்மா பிஸ்கெட் கம்பெனிகள் சேல்ஸ்
சரி செய்யலாம். ஆமாங்க, முழு விலையுமே வந்து இருபத்தி ஆறு வாங்கும் போது உங்களுக்கு தெரியும் தானேங்க.
ஒரு சின்னனா உங்களை அட்ஜஸ்ட் பண்ணலாம், பேசி தீர்மானிக்கலாம்.
நிச்சயமாக என்னுடைய வாடிக்கையாளர் ஸ்பெஷல், அதுவும் அரவிந்த் இந்த பேரெல்லாம் சொல்லிட்டு வந்தால் கொஞ்சம் விலையை குறைச்சி தருவோம்.
அதான் உண்மைதான். அதை விட ஒரு புது பிரீமியர் நிசான் பிரீமியர் ஒன்று வந்திருக்கு, பார்ப்போம் இருக்கா.
ஆமாங்க, வாங்க அங்கே போவோம். அதே மாதிரி ஒவ்வொரு சைக்கிள் கேப்பில் இந்த கார் இன்னைக்கு இருக்குது. சில வேலை இன்னைக்கு நாளைக்கு போயிடும்.
ஓ இந்த இது வந்து இருபத்தி நாலு ஐம்பதா?
இருபத்தி நாலு முழு விலை இருபத்தி நாலு ஐம்பது, பதினாறு ரூபா பதினேழு ரூபா லீஸ் எடுத்து தரலாம்.
ஓ
ஸோ இந்த கார் வந்து உண்மையிலேயே இது வந்து அழகான கார். இதில் வந்து குறை சொல்றதுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ
இதை நம்பி இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வாங்க.
அடுத்த இந்த டவுன் ஏசியை சொல்லி போட்டால் அங்கே போவோம்.
ஆமாம்
டவுன் ஏசி மற்ற இந்த ஜிசி என்ன விலை ராயண்ண?
ஆ இந்த ஜிசி எஃபி ஃபார்ட்டி ஜிசி எழுபத்தெட்டு சைபர் ரெண்டு எஃபி ஃபார்ட்டின் ஜப்பான் கார் நாங்கள் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வந்தால் நீ கொடுப்போம்.
ஓ ஓ
ஆமாம், அதே மாதிரி விசேட என்ன சொல்கிறது, டிசம்பர் மாதம் வர போகின்றது, கிறிஸ்மஸ் மாதம்.
ஓமோ
கிறிஸ்மஸ் மாதத்துக்கு உண்மையிலே வந்து விலை கழிவு இருக்கா அப்படி கேட்பீங்க தானே.
ஓ
ஸோ இது நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தோம். எல்லா வீடியோஸ்லையும் நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தோம்.
இரு
என்னுடைய பார்வையில் சிஆர் டுவெண்ட்டி செவன் அப்படின்ற வேன், டவுன் எஸ் வேன், நாங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஓ நாற்பத்தி ஆறு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் ராயண்ண?
நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். கிட்ட அன்னளவாக முப்பது லட்சத்துக்கு எடுக்கலாங்க.
ஓ டவுன் ஏசி ஒரு நல்ல நிலையில் இருக்கிற வேன் தான். அதை விட உங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்த்துட்டு போவோமே விலையில, சும்மா நார்மலாக விலையில பார்த்துட்டு இந்த கார் இந்த
நம்ம இந்த காரை கொடுத்தோம் கியூட்டாக. நீங்கள் நீங்கள் போட்ட அன்னைக்கே போட்டேன், அரவிந்தன் போட்ட அன்னைக்கு இந்த காரை கியூட்டாக கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? ஆ மற்ற பிக்யூவில் ஒரு மகேந்திரா மேக்ஸிமம்
ஆமாங்க, அதில் வந்து வேலை கிடக்குது, டிங்கரிங் வேலை இருக்குது.
என்
முழு வேலையும் ஒம்பது லட்சத்து ஐம்பதாயிரம் தரலாம். என்ஜின் நல்ல கண்டிஷனாக இருக்குது.
ஆ சரியா.
அதை கூட நீங்கள் செக் பண்ணியே வந்து பார்த்துடுங்க. வாங்க மற்ற காருக்கு போவோம். ஒரு அழகான கார் ஒன்று வந்திருக்கு, எல்லாம் விரும்புகின்ற நிசான் கார் ஒன்று, அழகான கார். வாங்க பார்ப்போம்.
நிசான் கேஜி நம்பர்
ஆமாம்
பிரீமியரா?
ஆமாங்க, அப்படின்ற கார். இந்த கார் வந்து சரியான ஒரு நல்ல ஒரு லுக்கை கொடுக்கக்கூடிய கார். மற்றபடி வெள்ளையாக இருக்கின்றது.
ஓ
கேஜி முப்பத்தேழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு அழகிய கார். முன்னுக்கு போய் பார்ப்போம் வாங்க.
இந்த பேர்ல் பைட் தானே இது?
ஆமாங்க, போல் பைக் தழுவல் அரவிந்தன் இப்போ தான் வேணும் காரை.
டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்குது. கார் வந்து இப்போ இவ ஒரு சிங்கள பிரதேச சிங்களாக்கல.
ஆமாம், அங்கே வந்திருக்குது.
கொண்டு இருக்கணும், கொண்டாந்து இப்பான்னு விட்டுருக்கீங்கன்னா இனி கழுவி போட்டு தான் இவர் உள்ளுக்க விடுவீங்களா?
ஆமாம் ஆமாங்க அரவிந்தன், என்னுடைய பார்வையாளர்களே, நான் வந்து வாகனத்தை கழுவியோ பொலிஷ் பண்ணியோ போட முடியும் வந்து ஆசிடிஸ் வந்த மாதிரி காட்டுறேன்.
ஓ
இது கழுவுனா அதை விட அழகாக இருக்கும். ஸோ இந்த கார்கள்லாம் ஒரு வெட்டிங் ஓடுறவங்களுக்கு உகந்த காராக இருக்கும்.
ஓ
ஸோ இது முழு விலையுமே முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறேன்.
முப்பத்தி ஒன்பது லட்சம் லீசிங் எடுக்கலாம்.
ஆமாங்க, முப்பத்தொம்பது லட்சம்.
ஒரு
ஆமாங்க, லீசிங் எடுக்கலாம். அதை விட இது வந்து பெட்ரோல் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக செய்யாது. போய்க்கு பன்னெண்டு பதினஞ்சு செய்யும் அப்படின்ட்டு அது செய்யாது.
ஆ பொய் சொல்லக்கூடாது உண்மை.
அன்னளவாக தூர பயணத்துக்கு வந்து பன்னெண்டும், கிட்ட பயணத்துக்கு ஏசி போட்டு பத்தும் செய்யும், அவ்வளோதான் செய்யும்.
பத்தும் தானே,
So engine capacity two thousand C C. யாராவது எனக்கு கம்ஃபர்ட்டான ஒரு வெட்டிங் ஆயிரம் ஓடக்கூடிய விலையும் கம்மியாக இருக்கும். முழு விலையும் முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு. இதே வந்து பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய காரை எடுத்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு மேலே, நாற்பத்தி ஏழு லட்சத்துக்கு மேலே தான் போகும்.
உண்மைதான். ஓ அதை விட இது இந்த உற்பத்தி ஆண்டு ரீசர்வ் பண்ணி இருக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு.
வாங்க காருக்குள்ளே போவோம்.
கேஜி முப்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு. உள்பக்கங்களையும் பார்ப்போம்.
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, ஆமாம், அது மேனுவலாக இருக்கின்றது.
மேனுவல் கியர் தானே?
எப்பயுமே சொல்லுவேனே அரவிந்தன், மேனுவல் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும், ஒட்டோ அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்.
ஓ உண்மைதானே.
ஸோ எப்பயுமே நமக்கு சொல்கிறது என்ன, நாங்கள் சொல்கிறதுன்றதை கேட்பது வந்து என்னுடைய மனம் கேட்குமா, அதே கேட்க மாட்டேங்குது.
ஓ
ஸோ எனக்குள்ளே உடம்புக்குள்ளே இருக்க மனமே வந்து என்னுடைய புத்தியே கேட்க மாட்டேங்குது. மனம் பெருசாக புத்தி பெருசாக நான் வந்து எப்பயுமே ஜெயிக்கின்றது வந்து மனம் தான் ஜெயிக்கும், புத்தி செகண்ட் ஆயிரும்.
மேனம் ஓ
அதே மாதிரி மேனுவல் அதே மாதிரி தான். மேனுவலுக்கு ஒரு பெரிய வளைவு வரைவிலக்கணமா அப்படின்னு யோசிக்குவேன். இதில் வந்து இதில் வேறு ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே எனக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஈஸி.
ஓ
அதாவது நீங்கள் வந்து ஏசியாக இருக்கலாம், இந்த ஸ்பீக்கர்ஸ் ஸ்பீக்கர் செட்ஸாக இருக்கலாம், கிளாக்காக இருக்கலாம். இந்த என்ன வந்து இந்த என்ன ஏசியெல்லாம் கூட்டுறது குறைக்கின்ற இருக்குது. முன்னுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகிய வந்து மற்றதெல்லாம் வந்து டேஷ்போர்டில் வர ஆர்பிஎம் மீட்டராக இருக்கலாம், அல்ல ஸ்பீடோ மீட்டர் இங்கே இதுக்குள்ளே தான் இருக்கும்.
டேஷ்போர்ட்.
நாங்கள் இப்படி போய் கண்ணப்படி பொத்தி பொத்தி தான் பார்த்துட்டு போகணும். ஸோ அப்படி இல்லை, இப்படி உட்காந்துக்கல ஸ்டைலிஷாக பார்க்கலாம்.
ம்
இவ்வளோ போகிறோமா, போலீஸில் மாட்டிடுவோமா, ஐம்பதா நாற்பதா பார்த்து ஓடலாம்.
சாமி இருக்கா போடுங்க, ஒன் பண்ணுங்க பண்ணுறேன் என்ன
இந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஜிட்டல் மீட்டர் இருக்குன்றது, மீட்டர் இருக்குது. அது வந்து அது மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து எல்லாமே இதில் வந்து நடுவில் இருக்கின்றது. ஸோ அது
முன்பு முன்னுக்கு ரிவேர் கேமரா எல்லாம் இருக்கா போட்டு.
ஆமாம், ரிவர்ஸ் கேமரா ஒரு இருக்குது. அதே மாதிரி ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னு பாருங்கள், நல்லா வருது ஏசி.
மற்ற சீட்டுகள் இது எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. வாகனம் வந்து பெருசாக எத்தனை அது ஒரு செகண்ட் ஓனர் அப்படி வருமா?
இல்லை, ஓனர்ஸ் வந்து ரெண்டு ஓனர்ஸ் இருப்பாங்கங்க. அப்படி இல்லை ஓனர்ஸை விட வந்து கண்டிஷனை பாருங்கள்.
ஓ கண்டிஷனா.
அப்புறமா ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஆசிட் வந்த கலரோட இருக்கின்றது.
ஓ
ஸோ உள்ளுக்கெல்லாம் நல்லா வந்து ஸ்பேசஸ் இருக்குது, பெரிய அளவு ஸ்பேசஸ் இருக்குது.
நல்ல இடம் இருக்குது தானோ? பின்னுக்கு மூன்று பேர்.
நீங்கள் ஒரு எஃபி ஃபிஃப்டின் இருக்கிறத விட இந்த மாதிரி கார் எடுக்கும்போது வந்து நீங்கள் ரொம்ப வந்து ஹை லக்ஸரியை பார்க்கலாங்க.
ஓ
சின்ன விலையில் ஹை லக்ஸரி கொடுக்குறதுனா வந்து இப்போ சில இடங்கள் இருக்கும் மலிவு விற்பனையும் இருக்குது. இது மலிவு விற்பனையில் உண்மையாக ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஓடக்கூடிய கம்ஃபர்டாக ஓடக்கூடிய காருகளில் வந்து விலையும் குறைவாக இருக்கணும்.
ஓ
அதை விட பார்வை வந்து எழுபது எண்பது லட்ச ரூபா இருக்கிற மாதிரி வாகனம் கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி இந்த எஸ்எஸ் காசு இந்த அளவுக்கு வருது. இப்போ நமக்கும் முடியுங்க.
புது கார்களை வந்து இம்போர்ட் பண்ணி செய்கிறதுக்கு. ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு தெரியும், நம்மளால் முடிஞ்சது இவ்வளோ தாங்க, அதுக்குள்ளேயும் நல்லது கொடுக்கணும். நார்மலாக வந்து எழுபது எண்பது லட்சம் ரூபாய்க்கு வேன் போகும். நானே அவ்வளோ வேன் விற்றுருப்பேன். ஆனால் இங்கே பாருங்கள் எப்படி அந்த இருபத்தி ஆறு லட்சம் அந்த ஃபாகோ வேனை பாருங்கள். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட எல்லாத்துலேயும் வந்து
இது வேன் இருபத்தாறு லட்சம்.
எல்லாத்துலேயுமே வந்து பெரிய அளவு காசு இருக்காது. நம்மகிட்டயும் அவ்வளோ பெரிய காசு இல்லைங்க. அதுதான் இப்போ எனக்கிட்ட எது இருக்கோ நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வாங்குற காரணமே அதுதான். ஏன்னா என்னைய மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க, சின்ன தொழில் செய்கிறவங்க, ஸ்கூல் ஆயர் இல்லாட்டி வெட்டிங் ஆயர்ஸ். ஸோ அவங்கெல்லாம் வந்து கொடுத்து அதுக்கு ஃபினான்ஸை கட்டி பெரிய ஒரு வாகனத்துக்கு விலையை கூட கொடுத்து ஃபினான்ஸை கட்டுறது இல்லை. ஸோ அவங்க கைக்கு எது இருக்கோ ஏழைக்கு ஏற்ற எல்லோரும் நான் அடிக்கடி சொல்லுவேன். வாங்க இன்னொரு வேன் ஒன்றுக்கு அதையும் காட்டிட்டு
பாருங்க கார் எப்படி இருக்குன்றதை டயர் எல்லாம் பார்த்துருப்பீர்கள். புது
நல்ல கண்டிஷன். நான் இன்னைக்கு இது கண்டிஷன் நல்லா இருக்கு.
புது டயர் தான் போட்டிருக்கலாம். என்ன விலை ராயண்ணா ஃபுல் பேமெண்ட்?
மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், முழு விலையுமே முப்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய் என்னுடைய வாடிக்கையாளர்களே. ஆனால் ஃபஸ்ட் இதுங்க காரில் நிற்காது.
ஓ,
யாரெல்லாம் குயிக்காக வாரீங்களோ வந்து பாருங்கள், மனசுக்கு பிடிச்சா வந்து பா இருக்கலாம்.
அடுத்த ராயண்ணையோட நம்பர் இதுதான். எஸ்எஸ் கார்சல் இருவாலை சந்தி ராயன் சைபர் எழுபத்தேழு நூற்றி அறுபத்தஞ்சு எழுபத்தொம்பது எண்பத்தி நாலு. இன்னும் வாகன அன்னைக்கு அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த இது ஹெச்இ நம்பர் உண்டு கொண்டா.
ஜப்பான் வேன் ஹொண்டா வந்து ஆக்டிவ் அப்படின்ற வேன் ஹெச்சி ஆறு சைபர் சைபர் நான்கு.
ஓ,
ஸோ இது முழு விலையுமே வந்து எவ்வளோன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா. இன்னும் விலையை குறைச்சி தரலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு த்ரீ வீல் இருக்க முச்சக்கர வண்டியாக இருக்கலாம், வேறு எதுவும் வாகனங்கள் இருந்தால் கொடுத்து மாற்றலாம்.
மாற்றலாமே.
அதே மாதிரி இதை விட
அதை விட டயரை பார்த்துருப்பீர்கள். டயர் எல்லாம் புது டயர்களோட தான் இருக்குது. டயர்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
உள்ளுக்கு பாடி கண்டிஷனையும் காட்டுங்க, அதே மாதிரி உள்ளுக்கு சீட்டையும் இருக்கா காட்டுங்க.
அதை விட இது கூடுதல் அவங்களுக்கு மேனுவல் கியர். உள்பக்கங்களையும் பாருங்க. பின்னுக்கு ஒரு மூன்று பேர் இருக்கலாம். அதுக்கு பின்னுக்கு நீங்கள் சீட் பூட்டில் பூட்டிக் கொள்ளலாம். அல்லது சேல்ஸுகள் செய்கிறார்களுக்கெல்லாம் இந்த வேன் பொருத்தமாக இருக்கும். அங்கே பார்க்கவே தெரியும். ஒரு கொண்டாண்ட வேன்.
ஒரு குட்டி வேன், ஏழு செவன் சீட்டர் வேன். இது முழு விலையும் இருபத்தி ஆறு. ஸோ இதுக்கு அண்ணளவாக வந்து பதினாறு தொடக்கம் பதினே பதினாறு ரூபா இல்லை அவ்வளோ இல்லைங்க, பதினஞ்சு ரூபா எடுக்கலாம்.
லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்டா என்ன? ஓ,
ஸோ என்னுடைய பார்வையில் இன்றைக்கி வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது வாகனங்கள் பார்த்துருக்கீங்க. இனிய வர புதிய வரவுகளும் வந்து அப்டேட் பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ மீண்டும் ஒரு காணொலியில் நானும் Aravinthan Jaffna, S S Car Sale and Aravinthan Jaffna. Bye.
இந்த கார்கள் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் எஸ்எஸ் கார்ஸல் இருவால ராயன் சைபர் எழுபத்தேழு நூற்றி அறுபத்தஞ்சு எழுபத்தொம்பது எண்பத்தி நாலு. இதுதான் இந்த கார் சேல்ஸோட நம்பர். இந்த நம்பருக்கு எடுத்து நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.